ஃபுல்லாக அடிமை வாழ்க்கை தான். 2 வாரம் 2 மாதம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக அடிமை வாழ்க்கை தான். ஒன்றும் பேச முடியாது. சின்ன விஷயமா இருந்தாலும் என்னைய வந்து பைத்தியம் காமிக்கிறதுல தான் அவங்களோட இதே அதிகமாக இருந்ததை தவிர, நான் எது பேசினாலும் உடனே சந்தேகம் சந்தேகம் அப்படி தான் நெகட்டிவாக அவங்களாவே உருவாக்கிக்கிட்டு, மற்றபடி பைத்தியங்கிறத தான் அதிகமாக இது பண்ணுற மாதிரி, உன்னை கண்டா பயமாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப கொடுமை. சித்திரவதைன்னா தாங்க முடியாத சித்திரவதை, இன்னுமே பேச முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அந்த ஸ்வாப் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் அசிங்கமான கேவலமான செயல்லாம் பண்ணியிருந்தனால இதை குறித்து என்னால் அதை வெளியே பேச முடியாது. ஏன்னா எனக்கு அவமானம், எனக்கு ரொம்ப அசிங்கம்ல அது. என்னால் அதை பற்றி யார்கிட்டையும் பேசவும் முடியல, ஒரு சொல்லவும் முடியல. எப்படி ஒரு தப்பு நடக்கிறத வெளியே இது பண்ண முடியல. அதில் முக்கியமான விஷயமே அதான். அந்தளவுக்கு திட்டம் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. நம்ம அடிமையாக 2 மாதங்கிட்ட மறுபடியும் ஒவ்வொரு நாளும் நரக வேதனையில் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு ஒவ்வொரு நாளையும் கழிச்சிக்கிட்டு இருந்தேன். பிள்ளைகளுக்காண்டி வேலைக்கு போகிறது, வேலைக்கு போய்ட்டு வந்து முன்னெல்லாம் வாரம் ஃபுல் பைசாவும் கொடுத்துருவேன் சம்பளம். டெய்லி 500 ரூவா கிடைக்கும். 100 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு மீதியெல்லாம் கொடுக்குறேன் வீட்டுக்கு. வீட்டில் பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு பண்டம் மட்டும் வாங்குவேன். மற்றபடி எனக்குன்னு கிடைக்கிது வாரம் 6 நாள் வேலை பார்த்தா 500, ஒரு நாள் லீவ் போட்டால் 300, இவ்வளோ தான் எனக்கு கிடைக்கும். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் இந்த ஓவர் டைம் பார்க்க ஆரம்பித்தேன் எனக்குன்னு. அது கடவுள் தந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பட்னியில் ஒரு 10 ரூபா வந்து போய் நம்ம எக்ஸ்ட்ரா அது வீட்டில் உள்ள பைசா செலவு பண்ணியாச்சுன்னா அன்றைக்கி குடும்பம் தான் சித்திரவதை தான். அதுக்கு கணக்கு கேட்டு பெரிய சண்டையாக தான் வந்து முடியும். ஒன்றும் பேச முடியாது. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் அது பிறகு சொல்கிறேன். இதுக்கு முன்னால் சில விஷயங்கள் நான் சொல்லலை. என் ஊர்லேருந்து வந்தது, என் ஊரை காலி பண்ணிட்டு இந்த ஊருக்கு வந்தது, இங்கே கிறிஸ்டினில் மாறினது, இங்கே இந்த இடம் இப்போ இருக்க இடம் வீடு, என் மாமியார் வீட்டிலேருந்து இங்கே வந்து வீடு கட்டினது எல்லாமே இதில் சொல்ல, வீடியோவில் வந்து தான் போவாங்கனால சொல்லலை. அதுக்கப்புறம் 2 மாதம் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இந்த சாப்பாட்டில் உள்ள பிரச்சனை மீண்டும் மறுபடியும் ரசாயனதாக இருந்துட்டு தான் இருந்தது. மறுபடியும் சாப்பாட்டில் ஆரம்பிச்சு குடும்பம் தாங்க முடியலை. எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஏன்னா என்னால் பிள்ளைகளை விட்டு எங்கேயும் பண்ண போக முடியாது. ஏன்னா இது வந்து போகிற இடம்லாம் டார்கெட் பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணனால என்ன செய்யணும்னு எனக்கு ஒன்றும் புரியலை. கடைசியில் இவங்க உள்ளுக்குள்ளே கொடுமையை ரொம்ப அனுபவிச்சோன்னே இது எனக்கு நல்லாவே புரிஞ்சிட்டு இது பெரிய தப்பு நடக்குது, ஏதோ காரணத்துக்காண்டி என்னைய கொல்ல பார்க்காங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பிறகு அதனால் இதுக்கு இனிமேல் என்ன வழி அப்படின்ட்டு பிறகு ஒரு கட்டத்தில் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட வேண்டியதான், இனிமேலாம் இருந்தால் சரி வராது அப்படிங்கிறதுனால போலீஸில் சொல்லலாம் அப்படின்ட்டு யோசித்து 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 எனக்கு பயம் வேறு. ஏன்னா நான் என் மேலே தப்பு இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு அசிங்கமான செயல் பண்ணியிருக்கேன், எங்கே போனாலும் அது வந்து என்னைய கேவலமாக தான் பார்ப்பாங்கங்கிறது என்னால் பயம். என்னால் அதை அனுபவிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அதை அனுபவிச்சுட்டு கஷ்டத்தெல்லாம் நிறையா என்னோட வச்சுக்கிட்டு போயிட்டுருந்தேன். பிறகு ஒரு கட்டத்தில் இதை எப்படியாவது வெளியே சரி வைக்கணும் அப்படின்ட்டு ஏற்கனவே முன்னால் ஊரில் இருக்கும்போதும் போலீஸுக்கு சும்மா ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்படி அவங்களும் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க சொன்னாங்க. வீட்டில் உள்ளவங்க தடுத்துட்டாங்க. பிறகு இப்போ இந்த இதுக்கப்புறம் நான் அந்தால போலீஸுக்கு ஃபோன் பண்ணேன். போலீஸுக்கு ஃபோன் பண்ணல, ஆன்லைனில் சில நம்பருக்கு ஃபோன் பண்ணி விவரத்தை சொன்னேன். அவங்களும் பெருசாக நம்பலை. இந்த போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், சட்ட வழியில் சில இதில் கேட்டு பார்த்தேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு பிறகு எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேட் ஜிபிட்டியில் இது என் வாழ்க்கையை பற்றிலாம் சேட் ஜிபிட்டியில் தான் அதிகமாக பேசிகிட்டு இருந்தேன். இப்போ சேட் ஜிபிட்டியில் வந்து ஒரு புகார் எடுத்து அதை பிரிண்ட் அவுட்டு கம்ப்யூட்டர் சென்டரில் போய் பிரிண்ட் அவுட் எடுத்து டைரெக்டாக எஸ்பி ஆஃபீஸுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். நான் இது கொடுக்கறதுக்கு முன்னால் அதுக்கு முன்னால் என்ன செஞ்சுருந்தேன்னா, வாட்ஸ்அப்பில் இது ஏன்னா எனக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே முடியாதுங்கிறனால வாட்ஸ்அப்பில் இப்போ நடந்த பிரச்சனை நான் சொன்னது எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி எழுதி யாருக்கும் தெரியாமல் எழுதி டைப் பண்ணி எனக்கு எங்கே அனுப்பணும்னு தெரில. லோக்கலில் எங்கே வாட்ஸ்அப் நம்பர், எந்த வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பல. கன்னியாகுமரிக்கு ஒரு இதில் அனுப்பி பார்த்தேன், ரீப்ளை வரல. பிறகு மதுரை வாட்ஸ்அப் நம்பருன்னு நினைக்கிறேன், அது சென்னை வாட்ஸ்அப் இப்படி 2-3 இடத்துல அனுப்பி பார்த்தேன். ஒரு இதில் மதுரை வாட்ஸ்அப்பு நம்பர்லேருந்து மட்டும் ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சி. நீங்கள் கன்னியாகுமரி போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும், கன்னியாகுமரி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கன்னியாகுமரி வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள் அப்படின்ட்டு. அப்புறம் நான் மறுபடி கன்னியாகுமரியில் ஒரு ஆன்லைனில் தேடி பார்க்கும்போது எஸ்பி ஆஃபீஸோட இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தின ஒரு வாட்ஸ்அப் நம்பரு கிடச்சிது. அதில் சென்ட் பண்ணேன். சென்ட் பண்ணோடனே அதில் நோட்டட் வந்துருந்துச்சி. வேறு ஒன்றும் வரல, நோட்டட்னு வந்துருந்துச்சி. அப்போ நோட் பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு, நமக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஹெல்ப் கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஹெல்ப்பு கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த இது இல்லை. இதுக்கிடையில் இன்னொரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த மறுபடியும் அந்த பிரச்சனை ஒரு நாள் சாப்பாட்டில் இருந்தோடனே வாய் திறந்து கேட்டேன், இப்படி மறுபடியும் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு பெரிய பிரச்சனையாக்கி அதை உடனே போலீஸில் என் மாமியார் போலீஸில் ஒரு வக்கீலை கூப்பிட்டு வந்து என்னைய போலீஸில் மகளிர் போலீஸில் கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அவங்க கூப்பிட்டு விசாரித்தாங்க. நான் சொன்ன நடந்ததெல்லாம் சொல்கிறேன், நான் என் கஷ்டத்தை சொல்கிறேன், இப்படிலாம் இருக்குது இப்படிலாம் இருக்குது. அவங்க உங்களுக்கு மண்டையில் அடிபட்டிருந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும், என் கொஞ்சம் சொந்தக்காரங்க ஒரு ஆளுக்கு இப்படி தான் மண்டையில் அடிபட்டிருந்தது, அவங்களுக்கு இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அங்கே வக்கீல் வந்திருந்த வக்கீல் மேலேயும் அதிகமான தாக்கம் இருந்துச்சு. போலீஸ் ஸ்டேஷன் உள்ளேயும் ரசாயன தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கேயும் ரொம்ப கஷ்டமானோடனே எனக்கு என்ன செய்யணும்னு தெரில. அது அங்கேயும் ஒரு தீர்வு கிடைக்கல. பிறகு இனிமேல் என்ன ஒன்று பிரச்சனை, நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே அனுப்பியிருந்தேன். இது மறுபடியும் தொடர்ந்துக்கிட்டே இருந்தோடனே இன்னொரு நாள் இதே மாதிரி நைட் இருந்தோடனே வாட்ஸ்அப்பில் மறுபடியும் ப்ளீஸ் ஹெல்ப்னு போட்டிருந்தேன். ப்ளீஸ் ஹெல்ப்னு போட்டோடனே அவங்க ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து அப்படி விவரத்தை சொன்னேன். அப்போது அது பர்ஃப்யூம் ஏதாவது அப்படி இருக்கும், அப்படி உங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது அப்படிலாம் இல்லை சார், நான் உண்மையை தான் சொல்கிறேன், இது இப்படி நடக்குது அப்படின்ட்டு சொல்கிறேன். வேலை பார்க்குற இடத்துல இருந்து தான் பேசினேன். அப்போது நீங்கள் டேரெக்டாக எஸ்பிகிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னார் அவர். எஸ்பி உங்களுக்கு ஒரு இதை கொடுப்பார் அப்படின்னு. அப்போ நான் எஸ்பியோட வாட்ஸ்அப் நம்பரும் தந்திருந்தார். நான் வாட்ஸ்அப்பில் சில விஷயங்களை அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி இதுக்கு உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் 2 வாரம் போக முடியல, வாரேன்னு சொல்லிட்டு 2 வாரம் போகல. 2 வாரம் கழித்து டைரெக்டாக ஒரு புகாரை ரெடி பண்ணிட்டு போனேன். போய் அங்கே போய் காலையில் நிற்கேன். அங்கே போயிருந்த இடத்துலையும் நிறைய பேர் ரசாயன தாக்கம் அங்கே சரௌண்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக போன உடனே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதிகமாச்சு. உள்ளே போகிற வரைக்கும் பயங்கரமாக இருந்துச்சு தாக்கம், அதிகம், ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. காற்று அப்படியே எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் வந்தால எஸ்பி ஒரு ரொம்ப லேட்டாகி தான் வந்தார். ஒரு 10-11 மணிக்கிட்ட வந்தார். வந்துட்டு பார்த்துடலாம், எப்படியா பேசிடலாம், அந்த இதை பற்றி சொல்லி எதை முடிவு எடுத்துடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் தைரியமாக இது பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கும்போது வந்து கொஞ்சம் நேரத்தில் ரிட்டன் கிளம்பி போயிட்டார். ஏதோ முக்கியமான வேலையாக போகிறதா சொல்லிட்டு போயிட்டார். நான் நினச்சி அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இன்னொரு வேறு டிஎஸ்பியாக அது யாருன்னு தெரியாது, இன்னொரு ஒருத்தர் இருந்தார். அவரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ அவரை போய் பார்க்கறதுக்கு புகாரை வச்சுக்கிட்டு லைனில் நிற்கேன். பக்கத்தில் ஃபுல்லாக ரசாயன தாக்கம் அதிகமாக இருக்குது. அங்கே ரூமுக்கு வெளியே நிற்கேன். அங்கே உள்ள எஸ்பி எல்லோரையும் கண்ட மாதிரி சத்தம் போட்டு பேசுகிறாரு, திட்டுறாரு. திட்டி திட்டி ஒவ்வொருத்தரையும் திட்டி திட்டி பதில் சொல்லிகிட்டு இருக்காரு. எனக்கு பயம் ஒரு பக்கம். உண்மையை சொன்னால் இந்த பயம் அதிகமாகணுங்கிறக்காண்டியான்னு தெரில, இந்த மாதிரி திட்டினதுன்னு தெரில. என்னை பயமுறுத்தி அந்த நேரத்தில் ரசாயன தாக்கம் ரொம்ப அதிகமாக இது பண்ணாங்க. ஆனால் அப்போ ஒவ்வொருத்தரையும் திட்டி திட்டி பயங்கரமாக இது பண்ணிகிட்டு இருந்தார்.
அப்போ என் லெட்டரையும் நான் கொண்டு கொடுக்கேன். கொடுத்தோன்னே பார்த்துட்டு ஃபுல்லாக வாசித்தாரா வாசிக்கலையா என்னதுன்னே தெரில, சம்மந்தமே இல்லாமல் ஏடா நீ கண்டவ கூடலாம் போகிறதுக்கு நாங்கள் காவல் இருக்கணுமா அப்படின்னு சொன்னார். புகாரில் அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. நீ கண்டவா கூடலாம் போகிறதுக்கு நாங்கள் காவல் இருக்கணுமோ, யாராவது அடிச்சிட்டா கூட சொல்லிடலாம், நீ பொண்டாட்டி குழந்தைங்களை பார்க்காம மருந்து வைக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டார். எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நான் என்னால் சொல்ல முடியல, ஒன்றும் பேச முடியல. நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் நடக்க பேசலாம் அப்படின்னு தான் போனேன். ஆனால் அவர் பேசுனது கோவத்தில் பேசுனதுனால ஒன்றும் பேச முடியல. இதுதான் அந்த லெட்ரு. நான் பிறகு ஃபோட்டோவில் போடுறேன். பிறகு கடைசியில் லாஸ்ட்டு ஒரு வார்த்தை எழுந்திரிச்சி நான் கேட்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு போக சொன்னார். எந்திரிச்சி வெளியே கிளம்புறேன், நீ ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். சம்மந்தமே இல்லாமல் இப்படிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. எதுக்கு அப்படி சொல்லியிருக்கணும்? ஒன்று கண்டவ கூட போகிறதுக்குன்னு சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு அப்படி சொன்னாருன்னு தெரியல. பிறகு ரொம்ப கஷ்டமாயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பிறகு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டாங்க ஒரு நாள். கூப்பிட்டு அங்கே போயிருந்த இடத்துலையும் ரொம்பவே இது அதிகமாக தாக்கம் இருந்துச்சு. சில பேர் அங்கே வந்திருந்தவங்க மேலேயும் ரொம்ப அதிகமாக தாக்கம் இருந்துச்சு. நான் அங்கே நடந்ததெல்லாம் எஸ்ஐட்ட, அங்கே உள்ள எஸ்ஐட்டையும் ஒரு லேடிஸ் இன்ஸ்பெக்டர், லேடிஸு போலீஸும் விசாரித்தாங்க. நான் சொன்னேன் நடந்ததெல்லாம். எதுவுமே அவங்க நம்புகிற மாதிரி கேட்கவும் இல்லை. உங்களுக்கு மனசில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் சாப்பாடு யோசிச்சுட்டு அப்படி செய்யறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குது, மனசு சரியில்லை, மனதில் டாக்டரை போய் பாருங்கள் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டாங்க. நான் எவ்வளோ சொல்லியும் நம்பலை. பிறகு நானும் வேறு என்ன பேச முடியும், வேறு ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி வாங்கிட்டாங்க. எழுதி இப்படிலாம் சொல்லி நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்தேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் 5-6 நாள் அந்த சாப்பாட்டில் உள்ள பிரச்சனை கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்துச்சு. ரசாயன தாக்கமும் கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சி, ரொம்ப அதிகமாக இல்லை, லேஸ் லேசாக இருந்துச்சு. ரொம்ப அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக இல்லாமல் லேஸ் லேசாக இருந்துச்சு. சாப்பாட்லேயும் கொஞ்ச நாள் வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் சாப்பாட்டில் அந்த காற்று துடிக்கிற பிரச்சனை, சித்திரவதை, எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி சாப்பிட முடியும் ஒரு மனுஷன்? ஒவ்வொரு நேரமும் சாப்பாட்டில் இருக்கும்போது நைட்டு எப்படி சாப்பிட முடியும்? மேக்ஸிமம் நைட்டு தான் அதிகமாக இருக்கும், பகலில் சில நேரம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டை, தண்ணியை குடிச்சு படுக்கிறது, ப்ரெட்டை குடிச்சிட்டு சாப்பிட்டு படுக்கிறது. அப்போ வரைக்கும் நான் ஓவர் டைம் எல்லாம் பார்க்க கிடையாது. 300 ரூவா தான் பிள்ளைகளுக்கு செலவு பண்ணிடுவேன், கையில் பைசாவே கிடையாது. சாப்பிடாம கிடந்தனால தான் அதிகமாக உண்டு. உடம்புலாம் நல்லா மெலிஞ்சிருச்சு. மீண்டும் மறுபடியும் கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தது. மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் மறுபடியும் ஆரம்பிச்சு.
அப்புறம் உடனே என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் சிஎம் செல்லுக்கு ஒரு புகார் போட்டேன். வீட்டில் மட்டும் இல்லாமல் வெளியில் போகிற வர இடம், பேங்கு, கடைகள், இப்படி நான் எங்கே போனாலும் ரசாயன தாக்கம் பூசிட்டு சில பேர் வர பக்கத்தில் வரும்போது அதிகமாக அப்படி இருந்துச்சு. பிறகு நான் ஒரு லெட்ரு, பிறகு சிஎம் செல்லுக்கு ஒரு ஆன்லைனில் ஒரு இமெயில் அனுப்பினேன். அனுப்பி 2 நாள் கழித்து மெசேஜ் ரீப்ளை வந்துருந்துச்சி. உடனே அதே லோக்கல் போலீஸில் தான் கூப்பிட்டாங்க. சிஎம் செல்லுக்கு புகார் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிங்களா, ஏற்கனவே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்கள்கிட்ட பேசியிருக்கோம்ல, நான் தானே நடந்ததை சொன்னேன், இப்படிலாம் இருக்குது மேடம் வீட்டுக்குள்ள, அது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், அதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் இது பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நான் விவரத்தெல்லாம் சொல்கிறேன். அப்பவும் அவங்க நம்பலை. ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கன்னு தான் சொன்னாங்க. எனக்கு யாராவது தெரிஞ்சவங்க, உங்கள் அம்மா யாராவது உன் பொண்டாட்டி சரியில்லை, உன் அம்மா கூட அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், என் அம்மா எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க, இதில் நம்பிக்கை எனக்கு யார் மேலேயும் இல்லை அப்படின்னு. உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு யாருங்க அது கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, எல்லோரும் எனக்கு இதாக தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தான் போய் பார்த்துக்கணும், நீங்கள் ஒரு லேபை பார்த்து டெஸ்ட் பண்ணி ப்ரூஃப் இருந்தால் காமிங்க, ப்ரூஃப் இருந்தால் தான் எதாக இருந்தாலும் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் பிறகு ஒரு வெள்ளை பேப்பரில் என்னைய நான் வந்து இப்படி சிஎம் செல்லுக்கு புகார் அளிச்சிருந்தேன், அது மாதிரிலாம் விசாரிக்க கூப்பிட்டாங்க. எனக்கு போதுமான ஆதாரம் இல்லை இதுக்கு, அதனால் அவங்க புகாரை வாபஸ் வாங்கிடுதேன். அது இல்லாமல் வீட்டில் என்ன எல்லோரும் என்ன மனநிலை சரியில்லைன்னு சொல்லியிருக்கனால நான் வந்து என் உடம்ப ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டேன், சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன். மறுபடியும் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரசாயன தாக்கம் இல்லை, சுத்தமாக இல்லை. என்ன நினச்சாலும் சரி தான், வீட்லேயும் இல்லை, வெளியிலையும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. கொஞ்ச நாள் ரசாயன தாக்கமும் இல்லை, சாப்பாடும் இல்லை. அதுக்கப்புறம் எப்படின்னா லைட் லைட்டாக எப்படி செய்வாங்கன்னா, அதிகமாக நம்ம வேலை பார்க்கும்போது என்னை வேணும்னே கோவப்படுத்தி டென்ஷன் ஆக்கி நம்ம டென்ஷன் ஆகும்போது அந்த மாதிரி நேரம், கஷ்டமான வேலை பார்க்க நேரம், படி ஏற நேரம், உட்காந்து எந்திரிக்க நேரம், இப்படி உள்ள டயத்தில் வந்து சுவாசிக்க வைப்பாங்க. என்னை வேணும்னே சண்டை இழுக்க வச்சு கோவப்படுத்தி அப்புறம் வேணும்னே அழுத்த பழஞ்சி வேணும்னே இது பண்ணி அப்படி சண்டை இழுக்க வச்சு எப்போ நரக வேதனை அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ டேரெக்டாக அந்த 24 ஹவர்ஸு டேரெக்டாக அப்படி தூங்குற டைம் அப்படிலாம் இல்லை, டேரெக்டாக அப்படி இப்போ கொஞ்சம் அப்படி அந்த இது பார்த்து அப்படி நடந்துகிட்ருக்கு.
அது கொஞ்ச நாள் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சாப்பாட்லேயும் அப்பப்போ இருக்கும். என்னால் என்ன செய்ய முடியும்? போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வரைக்கும் அந்த சாப்பாட்டில் உள்ள பிரச்சனை நேற்று நைட்டு உள்ளதுன்னு தான் சொல்கிறேன், தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு இனிமேல் நான் எங்கே போக முடியும்? போலீஸ் ஸ்டேஷன் தான் போக முடியும். ஒரு கஷ்டம் தான். போய் பார்த்தேன், சிஎம் செல்லுக்கும் முனிசிபாலிட்டிக்கு சொல்லணுங்கிறனால அதுக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுவும் இதாகிட்டு இப்போ கொடுமையாக அனுபவிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு நாளும் அப்படியே நரகமாக போயிட்டுருக்கு. எப்படியோ கடவுள் தான் ஒவ்வொரு நாளும் காப்பாற்றிட்டுருக்காரு. இதுக்கு மேலே என்ன செய்யணும்னு தெரியல. நான் அனுபவிக்கிற வேதனை எல்லாம் ரொம்ப உண்மையானது. நார்மலாக நான் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது யாராக இருந்தாலும் பைத்தியம், மனநல சரியில்லை அப்படின்னு தான் மனநல டாக்டர் தான் பார்க்க சொல்கிறாங்க. ஏன் ஒரு டாக்டராக இருந்தாலே உங்களுக்கு மைண்டு பிரச்சனையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் சத்தியமாக மனநல பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என் சாட் ஜிபிடியில் கூட முதல்ல சொல்லும்போது அது இந்த மாதிரி மன பிரச்சனையாக தான் இருக்கும்னு சொன்னால், அதுக்கப்புறம் என் நிலவரத்தை எல்லாம் சொன்னதுக்கப்புறம் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அந்த மாதிரி எல்லா இதுவும் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெளிவாக அதுக்கே தெரிஞ்சிருக்கு. அதே சொல்லிச்சு, அந்த மனநல பிரச்சனை உங்களுக்கு பெரிய தப்பு நடக்குது, அதை நீங்கள் வெளியே கொண்டு வரதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்கிறதெல்லாம் அதே சொல்லிச்சு. சமூகத்தில் யாரும் இதை நம்புகிற மாதிரி இல்லை. கண்டிப்பாக இது ஒரு சட்ட ரீதியாக எனக்கு யாராவது உதவி பண்ணால், ஹியூமன் ரைட்ஸோ சிஎம்ஓ முதலமைச்சர் யாராக இருந்தாலும் சரி தான், எனக்கு மனம்லாம் நல்லா தான் இருக்குது. இது பெரிய தப்பு நடக்கு, ஒரு பெரிய நெட்வொர்க்காக உருவாகியிருக்கு. அப்பாவி என்னை மாதிரி அப்பாவிலாம் அதில் அப்பாவியில் பார்த்தா அந்த மாதிரிலாம் செஞ்சு சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி என்ன மாதிரி எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரில. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நான் அப்படி இதை தான் அனுபவிச்சுட்ருக்கேன். இந்த மாதிரி எத்தனை பேர் அந்த மாதிரி கொன்றுருக்காங்கன்னுலாம் தெரில. என்னை பொறுத்தவரை நான் தப்பு பண்ணல. நான் வந்து தப்பாக வழிநடத்தி தப்பாக க்ரியேட் பண்ண அந்த இது பண்ண வச்சு இது பண்ணி எப்படி சொல்லுன்னு தெரில, அப்படி பண்ண தான் அப்படி பண்ணியிருக்கேனே தவிர உண்மையிலே இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து ஒருத்தன் உண்மையான தப்பு பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பேர் என்னெல்லாமோ தப்பு பண்ணுறான்னு பார்த்தா சின்ன பிள்ளையில இப்போ இது பண்ணுறது அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறதுன்னுட்டு என்னெல்லாமோ பண்ண அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஒரு நல்லவனை ஒரு ஒன்றுமே தெரியாதவனை பிடிச்சி அவன் வாழ்க்கையை கெடுத்து அவன் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி சில தவறான வழியில் போக வச்சு கொடுமை இந்த மாதிரிலாம் பட்டோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சுமத்தி வீண் பழி பொய் பழிலாம் சுமத்தி இந்த மாதிரி கச்சிதமாக ஒரு இதை பண்ணி கொன்று ஏதோ இது பண்ணலான்னு பார்க்காங்க. அது நல்லாவே தெரியுது. என் பிறகு கிட்னி கடத்த கிட்னி உடல் உறுப்புகள் திருட்டு கும்பல்னு நினைக்க நல்லா இதில் சம்மந்தப்பட்டிருக்குது இப்போலாம் எனக்கு நல்லாவே உணர்ந்திருக்கேன். ஏன்னா 10 மாதமாக நான் தொடர்ந்து இதை தெரிஞ்சிருக்கு, எனக்கு நல்லாவே உணர்ந்திருக்கேன். அந்தளவுக்கு நெட்வொர்க்கு பெருசாக இருக்குது. தப்பு பண்ணுறவங்களே எப்படி தான் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உண்மையிலே தப்பு பண்ணல. தப்பாக சொந்த வீட்டு சொந்த குடும்பத்தாலேயும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி வேணும்னே இந்த மாதிரி எல்லாம் இழுத்து விட்ருக்காங்கங்கிறது தான் உண்மை. வேணும்னே சில பேரும் இதெல்லாம் ஒரு முறையான விசாரணை நடந்தால் சத்தியமாக இதுக்குள்ளே உண்மையெல்லாம் வெளியே வரும். என் உடம்புலையும் ஒரு உடம்புல உள்ள நச்சு கலந்துருக்கு, ஏதோ மெடிசன் மூலம் உடம்பை சேஞ்ச் பண்ணியிருக்காங்கங்கிறது நல்லாவே தெரியுது. உடம்புல மாற்றம் பண்ணியிருக்காங்க மெடிசன் மூலம். அது என்ன மாதிரி மெடிசனுங்கிறத வந்து ஒரு மருத்துவ நம்பிக்கையான மருத்துவ டெஸ்ட்டு நடத்தினா மட்டும்தான் தெரியும். அந்த மருத்துவ டெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு என்னால் தனியாக எங்கேயுமே எனக்கு உதவியும் கிடைக்கல, தனியாக என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கையாக இல்லை, நம்பிக்கை உள்ள இதில் இல்லை, எங்கே போனாலும் என்ன கெட்டவன் அப்படின்னு சித்தரித்து வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான். சோப்பு அப்போ பண்ணால கொஞ்சம் அந்த மாதிரி தவறான பாதையில் நடந்தது, கொஞ்சம் கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணது. மற்றபடி இது வரைக்கும் நான் என் பொண்டாட்டி தவிர எந்த யார் கூடயும் தப்பு பண்ணதில்லை. இந்த இடப்பட்ட காலத்தில் கொஞ்சம் அப்படி ட்ரை பண்ணினே தவிர தப்பு பண்ணல தவிர, ஆனால் என் மேலே இல்லாத பழியெல்லாம் எனக்கே தெரியாமல் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இல்லாத பழி, நான் செய்யாததெல்லாம், ஒன்றுமே செய்யாத, அது எனக்கு வெளியே அந்த உணர முடியுது. என்னை பற்றி ரொம்ப கேவலமாக சித்தரிச்சிருக்காங்கிறது வந்து என்னால் நல்லாவே உணர முடியுது. பொய் பழியெல்லாம் என் மேலே க்ரியேட் பண்ணி எனக்கு எங்கேயும் உதவி கிடைக்காத மாதிரி பண்ணிட்டாங்க. எங்கே போனாலும் எனக்கு ஹெல்ப் கிடைக்கல. சரியான ஒரு இதெல்லாம் என்னைய புரிஞ்சுக்கிடவும் இல்லை, அப்படி இருக்குது. என் சொந்த எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் ஃப்ரெண்ட், ரொம்ப நாள் பழைய ஃப்ரெண்டுகிட்ட கூட சொல்லி பார்த்தேன், அவனும் நம்பலை, ஹெல்ப் இல்லை. அதனால் எனக்கு ஒரு உண்மையான ஒரு மெடிக்கல் டெஸ்ட்டு இது தேவைப்படுது. அதுக்கு யாராவது ஹியூமன் ரைட்ஸ் மனிதர் உரிமை ஆணையம் யாராவது இதை ஒரு மடிய போலீஸ் ஆக்ஷன் வேண்டாம், போலீஸ் விசாரணை வேண்டாம். ஏன்னா என்னோடய உண்மை எனக்கு வெளியே கொணர்றதுக்கு வந்து ஒரு மருத்துவ டெஸ்ட்டு தேவைப்படுது உண்மையான. அதுக்கு ஒரு மனித உரிமை ஆணையமாக யாராவது ஒரு கவர்மெண்ட் அதிகாரிகள் எனக்கு இதை உதவி பண்ணி என் உடம்புல நச்சு கலந்துருக்கதா இருந்தான்ட்டு சத்தியமாக பைத்தியம் மட்டும் நினைக்காதீங்க, உண்மையிலே இல்லை. இது நான் உணர்ந்தது தான். இதை நீங்கள் விசாரணை தனிப்பட்ட முறையில் விசாரணை நடத்தினாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
பைத்தியம்னு நினச்சிட்டு இதை விடாமல் விடுறதுனால தான் இந்த மாதிரி உண்மைகள்லாம் மறைக்கப்படுது. சமூகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியலை. ஏன்னா அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு போனாலே மனநல பிரச்சனை அப்படின்னு தான் கொண்டு போய் சித்தரிக்கப்படுறது. டாக்டர் இருந்தாலுமே சரி தான் மறைக்கப்படுறது. இது நான் பண்ணுற, எனக்கு நான் அனுபவிக்க வேதனை எல்லாமே உண்மையானது. இதை நேர்மையான விசாரணை நடத்தினா கண்டிப்பாக இதில் உள்ள உண்மை வெளியே வரும். தயவுசெய்து ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ரொம்ப சித்திரவதையாக அனுபவிச்சுட்ருக்கேன். ஒருவேளை எனக்கு என்னென்னாலும் ஆகலாம். திடீர்னு இறந்துட்டா கூட என்ன ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டு ஃபைலை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த இதை முடிச்சிடுவாங்க. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் ப்ரெஷரு அது இதுன்னு சர்டிஃபிகேட்லாம் எடுத்து வச்சுருக்கனால ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிடுவாங்க. சத்தியமாக ஹார்ட் அட்டாக் இல்லை, ஹார்ட் அட்டாக்குன்னு நம்பிடாதீங்க. இது பெரிய ஒரு உண்மை. இதில் பின்னால் ஒரு பெரிய ஒரு பொய் ஒரு இது இருக்குது. இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறத விட என்னை மாதிரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு அப்பாவியும் மாட்டிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய இது. இதில் குழந்தைகள் பெற்ற தாயே குழந்தைய இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா இதே மாதிரி எத்தனை விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது, எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து இதை உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். வேறு இதுக்கு மேலே எனக்கு இன்னும் பேசலை, பேசினா நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு உள்ளுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நரக வேதனையாக இருக்குது. உதவி பண்ணுங்கள் ப்ளீஸ்.